நேத்து வந்துட்டு அவர் வந்து எங்க மாமா, தாய் மாமான்னு இறந்தவங்க வந்து இந்திரா வந்து எங்க அத்தை. நேத்து வந்து விடிய காலமே குடிச்சிருக்காங்க. குடிச்சிட்டு வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப அவங்க கத்தி, எப்பயுமே அவங்க சவுண்ட் விடுறவங்க தான். இவங்க கத்துனால வந்து என்ன பண்ண, ஏதோ சும்மா தான் கத்துறாங்கன்னு கடைசி அவங்க வலினாலதான் துடிச்சிருக்காங்க. சந்தேகப்பட்டு உடனே நாங்க எங்க மாமாவுக்கு போனை போட்டு அவங்க வீட்டுக்காருக்கு போன் போட்டு வர வச்சு உடனே நாங்க ஆட்டோல ஏத்திட்டு போனோம். ஏத்திட்டு போன உடனே என்னமோ எத்தலான்னு என்னமோ அது கலந்துருக்குன்னு ஜிஹெச்ல என்னமோ சொன்னாங்க. உடனே கலெக்டர் இருந்துட்டு மத்தியானம் சாராயத்தினால வந்து இவங்க எல்லாம் சாகல அப்படின்னா, சாராயத்தினால வந்து ஒருத்தர் மட்டும்தான் நொடிப்புனால இறந்திருக்காரு சார். நொடிப்புனால ஒருத்தர் மட்டும் இறந்துறாங்கன்னா மீதி பேர்ல எதனால இறந்தாங்க? கலெக்டர் அறிவிச்சார். தற்காலிகமாக தான் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க கவர்மெண்ட், இந்த போலீஸ்காரங்களும் கலெக்டர் மட்டும் தற்காலிகமா ரெஸ்ட் விட்டுருக்காங்க. முழுக்க முழுக்க காவல்துறை தான் சார் இதுக்கு மெயினான காரணம். மாமூலு கல்லாலுக்கு பிரச்சனை, மாமூல் கட்டினதால சார் இந்த அளவு இத்தனை உயிரிழப்புக்கு பாதிப்பு இதுதான். கவர்மெண்ட் கவர்மெண்ட் தயாரிச்ச அந்த பிராந்தி பாட்டில் இருக்கு பாருங்க, அதுக்கு கேச போடுறாங்க. சட்டப்பூர்வமா நடத்தக்கூடாத அந்த கள்ளச்சாராயத்துக்கு ஊருல நடத்த. இப்ப இவங்கள கூட வித்தது காரணம் என்ன சார்? ஒருத்தவங்க தயாரிச்சு வித்து வெளியில வந்து அவன் இங்க வித்தனால சார் அவன் இன்னைக்கு குற்றவாளியே. இன்னைக்கு சப்ளை வரலன்னா இன்னைக்கு இந்த ஆள் குற்றவாளி கிடையாது. அந்த ஆளுக்கு யாரு கொடுத்தா, தயாரிச்சது யாரு, கவர்மெண்ட் யாரு? நாங்க எங்க அம்மாக்கு அப்புறம் ஸ்டாலின் ஐயாவை நம்பணும். ஸ்டாலின் ஐயா பேரை வச்சு இந்த அளவு யூஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு என்ன சார் ரெண்டு நாள் இது நியூஸ் போங்களா? செங்கல்பட்டுல நடந்துச்சுன்றாங்க நியூஸ். ஒரு வருஷம் கூட ஆகல சார் அந்த நியூஸ் முடிஞ்சு திருப்பி kallasarayam இது பண்ணிட்டாங்க சார். என்னைக்கா இருந்தா சாக போற ரைட். இன்னைக்கு செத்தவங்க எல்லாமே அறுபது ரூபாய் சீப்பா எடுத்துட்டு போனோம், குடிச்சோம், எதுக்காக செத்தோம், தூங்கி ஏந்திருக்கல அப்படின்ற மாதிரி சேர்த்துட்டாங்க சார். என்னைக்கு தான் சாவு நிஜம் சார் இல்லைன்னு சொல்ல. ஆனா இன்னைக்கு தூங்குறவங்க எல்லாமே ஒரு அம்மா செத்து கிடக்க அந்த பேர புள்ள போயிட்டு ஆயா அப்படின்னு அழுவுதுங்க சார். இன்னைக்கு நம்ம வீட்டுல அந்த சம்பவம் நடந்திருந்தா எப்படி சார் இருக்கும்? ஒரு வயசான அம்மா அப்பா அந்த அம்மா குழந்தை எழுப்புது, ஆயா ஏந்திரி ஆயா அப்படின்னுட்டு. அதெல்லாம் பார்க்க ரொம்ப கொடுமையா இருக்கு சார். அது இந்த காவல்துறை ரொம்ப மோசம் சார். இன்னைக்கு லஞ்சத்தால இன்னைக்கு இவ்வளவு இவ்வளவு மோசமா அந்த kallakurichi வந்து மோசமாட்ட பொருட்காட்சியில போயிட்டு குழந்தைங்க விளையாடுவாங்க, பாத்துட்டு ரசிச்சுட்டு வருவோம். இன்னைக்கு வந்து பொணங்களை பாக்குற மாதிரி இந்த கள்ளக்குறிச்சியில, அது இந்த கருணாபுரம், இந்த பழைய மாரி காட்டு நாய்க்கர் தெருவுல ரொம்ப மோசமாயிடுச்சு சார் இது. அந்த ஆளுக்கு யாரு கொடுத்தா, தயாரிச்சது யாரு, கவர்மெண்ட் யாரு? நாங்க எங்க அம்மாக்கு அப்புறம் ஸ்டாலின் ஐயாவை நம்பணும். ஸ்டாலின் ஐயா பேரை வச்சு இந்த அளவு யூஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு என்ன சார் ரெண்டு நாள் இது நியூஸ் போங்களா? செங்கல்பட்டுல நடந்துச்சுன்றாங்க நியூஸ். ஒரு வருஷம் கூட ஆகல சார் அந்த நியூஸ் முடிஞ்சு திருப்பி kallasarayam இது பண்ணிட்டாங்க சார். என்னைக்கா இருந்தா சாக போற ரைட். இன்னைக்கு செத்தவங்க எல்லாமே அறுபது ரூபாய் சீப்பா எடுத்துட்டு போனோம், குடிச்சோம், எதுக்காக செத்தோம், தூங்கி ஏந்திருக்கல அப்படின்ற மாதிரி சேர்த்துட்டாங்க சார். என்னைக்கு தான் சாவு நிஜம் சார் இல்லைன்னு சொல்ல. ஆனா இன்னைக்கு தூங்குறவங்க எல்லாமே ஒரு அம்மா செத்து கிடக்க அந்த பேர புள்ள போயிட்டு ஆயா அப்படின்னு அழுவுதுங்க சார். இன்னைக்கு நம்ம வீட்டுல அந்த சம்பவம் நடந்திருந்தா எப்படி சார் இருக்கும்? ஒரு வயசான அம்மா அப்பா அந்த அம்மா குழந்தை எழுப்புது, ஆயா ஏந்திரி ஆயா அப்படின்னுட்டு. அதெல்லாம் பார்க்க ரொம்ப கொடுமையா இருக்கு சார். அது இந்த காவல்துறை ரொம்ப மோசம் சார்.